அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி ஊரில் இருந்து கோடிக்கணக்கான சலவாத்துகளை சமர்ப்பணம் செய்கின்றோம் ரஹ்மானே. அல்லாஹுவே, ஒவ்வொருத்தரும் சொல்லி அனுப்பிய சலவாத்துகளை ஓதி அனுப்பிய சமர்ப்பணத்தை யா அல்லாஹ் இங்கே ஒவ்வொரு பேராக சொல்லி வாசிக்கிறோம் யா அல்லாஹ். சாலிஹான அமலா கபூல் செய்வார் ரஹ்மானே. முதலாவதாக சொலைஹா உம்மா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு சலவாத்துகள் ஓதியிருக்கின்றார்கள். சையீது உமான் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சலவாத்துகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஓதி அனுப்பி உள்ளார்கள். அல்லாஹ் கபூலாக்குவாயாக. மூணாவது வபு குண்டாய் தோடு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு தடவை ஓதியிருக்கின்றார்கள். யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. நாலாவது நசீர் அருவி கரா ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று சலவாத்துகளை சமர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். அஞ்சாவது சஃபியா உம்மா எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு சலவாத்துகளை ஓதி சவாபை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தி வைக்க சொல்லியிருக்கின்றார்கள். அம்மானி நீ கபூல் செய்வாயாக. ஆறாவது ஹசன் ஃபாமலி ஆறாயிரத்தி ஆறு தடவை சலவாத்துகளை ஓதி அனுப்பியிருக்கின்றார்கள். ஏழாவது சாஜிதா உம்மா மூவாயிரத்தி ஐநூறு செலவாத்துகளை ஓதி நன்மை எத்தி வைத்திருக்கின்றார் ரஹ்மானே. எட்டாவது ஷிஹாப் எழுபத்தி ஏழு தடவை ஓதியிருக்கின்றார்கள். எட்டாவது ஒன்பதாவது காதர் ஷவுக்கத்தலி ஆயிரத்தி இன்னூற்றி அறுபத்தஞ்சு சலவாத்துகளை ஓதி அனுப்பியிருக்கின்றார்கள். பத்தாவது அபூபக்கர் அவங்க எழுநூற்றி அறுபத்தி நாலு சலவாத்துகளை ஓதி அனுப்பியிருக்கின்றார்கள். பதினொன்றாவது ஹலீமா உமர் முப்பதினாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது சலவாத்துகளை ஓதி அனுப்பியிருக்கின்றார்கள். பன்னிரெண்டாவது சையீத் அலி பாலக்காடு ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினாலு தடவை சலவாத்துகளை ஓதி நன்மையை ஏற்றி வைத்திருக்கின்றார். யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக.
எங்க
பதிமூணாவது
எப்ப எந்த பக்கம் போறது?
பஷீர் ஃபாமலி நம்மார ஐயாயிரத்தி முப்பத்தி மூணு தடவை சலவாத்துகளை ஓதி நன்மையை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். பதினஞ்சு ஃபாத்திமா சையீத் அலி பாலக்காடு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தடவை சலவாத்தை ஓதி நன்மையை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள்.
போனீங்கன்னா அங்கெல்லாம் கூட்டமா உள்ள
பதினாறாவது அன்வர் தீப் இருபத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஓரு தடவை சலவாத்திலே சொல்லி நன்மையை சேர்த்து வைத்துள்ளார்கள்.
அது பரவாயில்ல.
பதினேழாவது யஹியா ஃபேமிலி எழுபத்தி ஏழு தடவை ஓதி அனுப்பியிருக்கின்றார்கள். பதினெட்டாவது அப்துல் லத்தீஃப் பள்ளங்கோடு பதிமூணாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு ஆறு தடவை சலவாத் நன்மை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். இருபது ஹனீஃபா உஸ்தாது நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு தடவை சலவாத்துகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நன்மை ஏற்றி வைத்துள்ளார்கள். இருபத்தி ஒன்று அசீமா உம்மா ரெண்டாயிரத்தி ஐநூறு தடவை ஓதி அனுப்பி அனுப்பி வைத்துள்ளார்கள்.
இல்லைன்னா அது போட்டு
இருபத்தி ரெண்டு சவுக்கத்தலி வயநாடு முந்நூற்றி பத்து தடவை சலவாத்து நன்மை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள்.
அஞ்சு அஞ்சு பீஸ் தான் இருக்குது.
முந்நூற்றி பத்து தடவை சவுக்கத்தலி.
மைதீன் ஃபாமலி ராபியா உம்மா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஏழு தடவை சலவாத்துகளை ஓதி நன்மை ஏற்றி வைத்து ஏற்றி வைத்துள்ளார்கள். இருபத்தி நாலாவது அப்துல் ஜலீல் காக்காடு எழுநூறு தடவை சலவாத்து ஓதி நன்மையை நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்றி வைத்துள்ளார்கள். அல்லாஹ் கபூலாக்கி தருவாயாக.
எப்படி அந்த லாஸ்ட் போயிட்டு வரணுமா?
சுல்ஃபி கய கயராடி முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதி நன்மை ஏற்றி வைத்துள்ளார்கள். இருபத்தி ஆறு லத்தீஃப் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தடவை செலவாத்து ஓதி அனுப்பி வைத்துள்ளார்கள். முத்துக்கோயா தங்கள் குடும்பம் முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு தடவை செலவாத் நன்மை ஏற்றி வைத்துள்ளார்கள். இருபத்தி எட்டாவது நபராக ஹுசைன் தங்கள் குடும்பம் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒம்ப ஒன்பதாயிரத்தி ஐநூறு தடவை ஹுசைன் தங்கள் குடும்பம் செலவாத்திரை சேர்த்தி வைத்துள்ளார்கள். முப்பதாவது நபராக சிஹாபு புத்தம்பள்ளி ஆயிரம் தடவை செலவாத்திரை ஓதி வைத்து அனுப்பியுள்ளார்கள். முப்பத்தி ஒன்று முகமது யாசின் சேரமங்கலம் ரெண்டாயிரம் செலவாத்திரை ஓதி அனுப்பி வைத்துள்ளார்கள். முப்பத்தி ரெண்டு ஹைதர் அலி ரெண்டாயிரம் தடவை செலவாத்திரை ஓதி அனுப்பி ஏற்றி வைத்துள்ளார்கள். அல்லாஹுவே எல்லோருடைய செலவாத்துகளையும் அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தர்பாருக்கு ஏற்றி வைத்துள்ள ரஹ்மானே, எந்த நோக்கத்துக்காக வேண்டி எந்த காரணத்துக்காக வேண்டி ஓதி அனுப்பி வைத்துள்ளாரோ அந்த ஹா ஹலாலான ஹாஜத்துகளை யா அல்லாஹ் நீ அவங்களுக்கு ஏற்றி வைப்பாயாக. ரஹ்மானே, அவங்களுடைய எல்லா துவாக்களையும் கபூலாக்குவாயாக, அவங்களுடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்குவாயாக, கடனை அப்புறப்படுத்துவாயாக, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவாயாக, அவங்களுடைய குமரகாரியங்களை கரை சேர்த்துவாயாக, அவங்களுக்கு ஹஜ் உம்ரா நசீபை தருவாயா, வியாபாரங்களை பரக்கத்தாக்கி தருவாயா, மக்களை சாலிகான மக்களாக்குவாயா, பெற்றோர்களுக்கு ஒரு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை வழங்குவாயா. ஓதப்பட்ட அனைவருடைய என்னென்ன நோக்கம் இருக்கிறதோ அனைவருடைய நோக்கங்களையும் யா யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்றி வைத்த சலவாத்தினுடைய கோடிக்கணக்கான சலவாத்துகள் அர்ப்பணம் செய்த இந்த ஃபேமிலி குடும்பத்தார் எல்லோருக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து துவாக்களையும் உம்ராக்களையும் தவாஃபுகளையும் தான தர்மங்களையும் செலவாத்துகளையும் யா அல்லாஹ் சாலிகான அமலா கபூல் செய்து எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி பெரும் பாவங்கள்லாம் அப்புறப்படுத்தி மன்னித்து யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா துவாக்களையும் கபூல் செய்து நீளமான ஆயுள் தந்து ஆரோக்கியம் தந்து அமல சாலிகான எல்லா அமல காரியங்களும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வழங்கி இம்மை மறுமை வெற்றியை தந்து யா அல்லாஹ் சிகரு சூனியத்திலிருந்தும் திடீர் மரணங்களிலிருந்தும் திடீர்னு வறுமையிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் முசீபத்திலிருந்தும் யா அல்லாஹ் பாதுகாப்பு தருவாய் ரஹ்மானே. கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே, யா அல்லாஹ் நாங்கள் துவா செய்த அனைத்து துவாக்களும் யா அல்லாஹ் நீ கபூலாக்கி தருவாய். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுடைய ரவுதா ஷரீஃபுடைய பர்க்கத்து கொண்டு யா அல்லாஹ், சொர்க்க பூங்காவனத்துடைய பர்க்கத்து கொண்டு யா அல்லாஹ், மதீனத்து நபியுடைய பர்க்கத்து கொண்டு யா அல்லாஹ் ரஹ்மானே ரஹ்மத்துல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஹாபுல் பத்ரீன் அஸ்ஹாபுல் உஹுதி ஹந்தக்கின் சாய் சஹாபாத்தி குல்லி மஜ்மாயின் அஸ்ஸலாமு அலைக்கும். ஜன்னத்துல் பக்கி அடங்கியிருக்கக்கூடிய பத்தாயிரம் சஹாபா பெருமக்கள் அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து சஹாபாக்களுக்கும் சலாம் உண்டாவதாக, சாந்தி சமாதானம் உண்டாவதாக. யா அல்லாஹ், அவரும் கூட ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் எங்களை அனைவரும் சங்கமிக்கும் பாக்கி தருவாய் ரஹ்மானே. ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், கோடிக்கணக்கான சலவாத்துகளை சமர்ப்பணம் செய்யக்கூடிய யா அல்லாஹ், இஷா தொழுது விட்டு யா அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்பராவுக்கு கீழே உட்கார்ந்து யா அல்லாஹ் ஓதக்கூடிய ஓதி அனுப்பிய எல்லோருடைய செலவாத்துகளையும் சமர்ப்பணம் செய்த ரஹ்மானே, சாலிஹான் அமலா கபூல் செய் ரஹ்மானே. இது மாதிரி சொர்க்க பூந்தோப்பில் அடிக்கடி வருவதற்கும் யா அல்லாஹ், ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் யா அல்லாஹ், இந்த சுவனத்தை போன்ற எல்லா காலங்களும் சுவனத்தினுடைய பர்க்கத்தான இந்த நாளுடைய பர்க்கத்தை கொண்டு இன்னைய நாளை போன்று எந்த நாளும் இல்லை யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையிலே.
پوءِ هاڻي جڏهن نڪرن پيون اتي هلي بيهون. پنهنجي گيٽ وٽ بيهون. الحمدلله.
அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாளுடைய சிறப்பான நாளை நாங்கள் அடையப்பட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆயிரம் அல்ஃப அல்ஃப மர்ரா மியத்த அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லாஹ், லா ஹவ்லா குவத்த இல்லா பில்லாஹ். اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ومغفرته وجنته وعافيته.